Hello everyone, degree complete பண்ணியாச்சு. அடுத்து என்ன? ஹையர் ஸ்டடீஸ் போகிறதுக்கு உங்கள் பர்சன்டேஜ் ரொம்ப முக்கியம். உங்கள் சிக்ஸ் செமஸ்டர்ஸோட மார்க்ஸை வச்சு உங்கள் பர்சன்டேஜ் ஈஸியாக கால்குலேட் பண்ணலாம். வெயிட் வெயிட் வெயிட், உங்கள் ரிசல்ட்டோட ஸ்க்ரீன்ஷாட் மிஸ் பண்ணிட்டீங்களா? கவலையை விடுங்க, ஈஸியாக அதை வெப்சைட்லேயே பார்த்துக்கலாம்.
அதுக்கு first W W dot B D U dot A C dot in student login அப்படின்னு சொல்லிட்டு கூகுளில் சர்ச் பண்ணுங்கள். பிடியூ வெப்சைட் ஓப்பன் ஆகிடும். இதில் ஸ்டூடெண்ட் லாகின்னு கீழே எல்லோ கலரில் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ரெஜி உங்களோட registration number and date of birth இது ரெண்டையும் டைப் பண்ணிக்கோங்க. Registration number, date of birth, captcha இதெல்லாம் டைப் பண்ணதுக்கப்புறம் லாகின் கொடுத்துக்கோங்க. ஸ்டூடெண்ட் போர்ட்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் ஆகும். நெக்ஸ்ட்டு டாப் லெஃப்ட் கார்னரில் த்ரீ லைன்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் Overall Result அப்படின்னு லாஸ்ட் ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதில் ஃபர்ஸ்ட் செமஸ்டர்லேருந்து ஃபிஃப்த் செமஸ்டர் வரையும் உங்களோட எல்லா மார்க்ஸையும் நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். சிக்ஸ்த்து செமஸ்டரோட ரிசல்ட் வேணும் அப்படின்னா கரண்ட் எக்ஸாம் ரிசல்ட் அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் part one, part two, part த்ரீக்கு எப்படி செப்பரேட்டாக பர்சன்டேஜ் கால்குலேட் பண்ணுறது, ரிசல்ட்டில் சப்ஜெக்ட் கோட் தானே இருக்குது, எனக்கு பேப்பர் நேம் தெரியணும், அதையும் பார்க்கலாம். Stay tuned. Thanks for வாட்சிங். Like and subscribe.